வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து தங்கம் வாங்குறதுக்கு எதுவாக இருக்க மாதிரி கடுமையான சரிவு, மிக கடுமையான சரிவு, வரலாறு காணாத சரிவு அப்படின்னு காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 103 காணப்பட்டது. ஒரு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 102 ரூபாவாக காணப்படுது. இதே விலை 8 கிராமோட விலை 824 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிந்து 816 காணப்படவில்லை. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1000 சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை 8000 இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து சரிஞ்சு காணப்படவில்லை. அடுத்து நம்ம வந்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 8973 காணப்பட்டது. 71 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 9044 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,784 காணப்பட்டது. 568 ரூபாய் விலையேற்றத்துடன் 72,352 காணப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த விலையேற்றம் இந்த 568 போகவே நம்மளுக்கு 24 தங்கத்தோட விலையானது கடந்த ஒரு வாரத்தில் 3100 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க வரல. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8225 காணப்பட்டது. 65 ரூபாய் விலையேற்றத்தோட 8290 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 65,800 காணப்பட்டது. 520 ரூபாய் விலையேற்றத்தோட 66,320 ரூபாவாக காணப்படுது. இந்த 520 ரூபாய் விலை ஏற்றம் போகவே சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா 22 தங்கத்தோட விலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2900 ரூபாய் கடந்த 7 நாட்களில் சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இது அதிகபட்சமாக நம்மளுக்கு 66,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 62,000 63,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் பரஸ்பர வரி விதிப்புக்கு பதிலடி கொடுத்தால் சீனா மீது கூடுதலான 50% வரி விதிப்பேன் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் சீனா தனது வரி விதிப்பை திரும்ப பெற ஒரு நாள் கெடு விதித்து இருந்தார். இந்த கெடு முடிந்த நிலையில் சீனா மீது 104% வரி விதிக்கப்படும் என்பதை ட்ரம்ப் உறுதி செய்துள்ளார். இந்த வரி விதிப்பு நாளை முதல் அமலுக்கு வருகிற வேளையில் இதே வேளையில் சீனாவும் நமக்கு அமெரிக்கா மீதான வரியை மீண்டும் அதே அளவுக்கு அந்த 104% விதித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருந்து வரும் சில பொருட்களுக்கு மீது பெரிய கட்டுப்பாட்டையும் சைனா விதித்துள்ளது. இதன் காரணமாக இந்த வர்த்தக போர் மேலும் பெரிதாகி கொண்டே உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது.